அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர நம்பி அலாசன் நீலமிக சுவாமி அனுத்துடன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகர ராசி சனிப்பெயர்ச்சி பலன்கள். எல்லா ராசியிலும் ஒவ்வொரு நாள் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதங்கள். எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டியும் இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவரும் எம்பெருமான் எல்லாம் வல்ல இறைவனுடன் பிரார்த்திக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன காணொலி போட்டிருக்கேன். அந்த உங்களுக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, ஒரு தீபம் ஒன்று, அந்த அது வந்து தண்ணீர் ஃபுல்லாக ஊற்றினேன். லேசாக திரிக்கு மட்டும்தான் எண்ணெய் வச்சேன். ஆனால் இதை ஒரு ஒரு வாரமாக செஞ்சிட்ருக்கேன். அந்த தீபம் எரிஞ்சிட்டு தான் இருக்குது. எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் என் மூலமாகவோ இல்லை இறைவன் மூலமாகவோ உங்களுக்கு கிடைத்திட வேண்டிக் கொள்கிறேன். சனியின் ராசியில் பிறந்த நீங்கள் கடின உழைப்பாளி, மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய உங்களுக்கு இது நாள் வரை ஏழரை சனி நடைபெற்று வந்ததால் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வந்தீர்கள். தற்போது ஏற்படக்கூடிய சனி மாற்றத்தில் மூலமாக உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் திருக்கணிதப்படி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜென்ம ராசிக்கு முயற்சி ஸ்தானம் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களுக்கு நடைபெற்று வந்த ஏழரை சனி முழுகி முழுமையாக விலகுவதால் இனி உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மலர்ச்சி ஏற்படும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ அது என்ன சொல்கிறேன்னா, நம்ம அது வாயால் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் அது தானாக நல்லதே நடக்கும்னு நினைக்கிறோம். இப்போ நம்ம ஒன்று நினைக்கிறோம். இப்போ நான் உங்கள்கிட்ட இந்த தீபம் காமிச்சேன், அது தண்ணியில் எரிஞ்சுன்னு. அது அதுக்கு இந்த காணொலி எடுக்க வரலும் அது எரிஞ்சிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் குறைஞ்சி போயிட்டு. இதெல்லாம் ஒரு அதிசயம் தான் சொல்ல முடியும். ஏன்னா நானே எதிர்பார்க்கறது கிடையாது. எல்லா வல்ல இறையருள். அப்புறம் இனி உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மலர்ச்சி ஏற்படும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது மட்டுமல்ல, கடந்த காலையில் உங்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவு குறையும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். சகல சௌபாக்களையும் அடைய வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குகளை எளிதில் காப்பாற்ற முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். திருமண வயதை அடைந்த ஆண் பெண்களுக்கு நல்ல வரன் அமைந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கடந்த காலில் உங்களுக்கு இருந்த அந்த உடல் சோர்வெல்லாம் விலகி எதிலும் தெம்போடு எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மிகச் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் தீர்ந்து இருந்த இடம் தெரியாமல் போகும்.
நீங்கள் சந்தித்து கடந்த காலம் சந்தித்த அவமானங்கள் எல்லாம் மாறி இருக்கும் இடத்தில் உங்களோட மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரும். சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உண்டாகும். தொழில் வியாபார ரீதியாக இதனால் இருந்து வந்த எந்த நெருக்கடியும் நிலை விலகி சந்தை சூழ்நிலைக்கு உங்களுக்கு சாதகமாக மாறி நல்ல லாபத்தை அடைவீர்கள். பொதுவாகவே இது வந்து மகர ராசிக்கு வந்து இப்போதைக்கு ரொம்ப சிறப்பான வர எதிர்காலம் இருக்குது. அதை வந்து நம்ம இறை வழிபாடு பண்ணினா நல்லா ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்குது. யோகங்கள்லாம் அருமையாக இருக்குது. தொழில் ரீதியாக இந்த போட்டிகள்லாம் நல்லா குறைந்து போட்ட முதலை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். நீண்ட நாட்களாக கனவுகள் எல்லாம் நிறைவேறும். பொருளாதார சூழ்நிலையும் சரி, தொழில் முன்னேற்றமாக சரி, நீங்கள் எடுத்துக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வெற்றி பெறும். நல்ல விஷயங்கள் மட்டும். அது மட்டும் இல்லாமல் அரசு வழியில் எதிர்பார்த்த உதவு உத்தரவுகளை வரும் நாட்களில் பெற முடியும். வேலைக்கான யோகம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு சில பேர் வங்கிக்கு கடன் கட்டிருப்பீங்க, அதுவும் உங்களுக்கு கிடைக்க வங்கி மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்களை தொழில் இணைவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை பளு எல்லாம் குறைவது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்களின் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். ஒரு அதிர்ஷ்டம் வந்து வர காலத்தில் உண்டு. தசாபுத்தி பலன்களுக்கு ஏற்றாப்புல என்னடா நம்ம சொல்கிறது எல்லாமே நூறு பர்சன்ட் நடந்தோம்னா கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம சொல்கிற வல்ல வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைகளும் நல்ல விதமாக அமையும்னு அதுதான் வந்து நம்ம காலைல ஏஞ்சோன்னே இந்த காரியம் முடிக்கணும்னு நம்ம நினச்சி எழுந்திரிங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. காலைல ஏஞ்சி நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற எண்ணம்லாம் வச்சுக்காதீங்க. அதுதான் வந்து இன்றைய பொழுது இன்றைக்கி முடிக்கணும்னா முடிச்சிருங்க. நாளைக்கு பார்த்தாலும் கொஞ்சம் அழைச்சி விட்டால் அது நாளைங்கிறது நாளை நாளை மாறிடும். எப்படி சனீஸ்வர பகவான் வந்து கணபதியை சோ சோதனை பண்ணணும்னு வந்தாரோ அப்போதைக்கு பிள்ளையார் என்ன செஞ்சாராம், கணபதி இன்று கொஞ்சம் பிஸியாக இருக்கா நாளைக்கு வான்னு எழுதி வச்சுக்கிறாராம். உடனே சரி நாளைக்கு வந்து பிடிச்சிப்போம், வந்து பார்த்துப்போம், சோதனைகள் கொடுப்போம்னு சொல்லிட்டு சனி பகவான் போகிறாராம். மறுநாள் காலைல வந்து பார்த்தப்ப நான் தான் உன்ட்ட சொன்னேன்ல இன்று போய் நாளை வான்னு அந்த எழுதி வச்சுருக்கேன், அதை பார்த்துட்டு. இதேமாரி சனி பகவானே ஆட்டங்காண வச்சாலும் நம்மால் ஸ்ரீ குபேர கணபதி. கணபதினாலே எல்லாமே சிறப்பு தான். அது இல்லாமல் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஆஞ்சநேயர் ஸ்ரீ ராம் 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 அவரோட ஆஞ்சநேயர் எதுக்காகனா அவங்களாம் வலிமை வாய்ந்த தெய்வங்கள். அதில் வலிமை வாய்ந்த தெய்வங்கள்னால் எப்படி சொல்கிறது, இருக்கிறவங்களே அனுகூலமாக நேரடியாக உடனே உதவக்கூடிய தெய்வங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இதனால் வரை இருந்த வேலைப்பளு எல்லாம் குறைந்து எந்த ஒரு செயலையும் சுலபமாக செய்யக்கூடிய பலம் உண்டாகும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். கடந்த காலில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் விரைவில் ஒரு விடிவு காலம் பிறந்து நல்ல நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் வரும். சக ஊழியர்கள் உங்களுக்கு தற்போது ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் மீது இந்த பழி சொற்கள் எல்லாம் வந்து தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அதிகாரிகளாக சிறப்பாக இருக்கும். நீங்கள் விரும்பிய இடம் டிரான்ஸ்ஃபர்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். உடன்பிறந்த வந்து கருத்து வேறுபாடுகள் வரும் நாட்களில் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பாக பிரிவினை சம்பந்தமாக உள்ள குடும்பத்தில் நிலவிய சிக்கல்லாம் வந்து தற்போது குறைந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் சரியான முறையில் கிடைக்கும். சனி மூலை செஞ்சிருக்கக்கூடிய இந்த காலத்தில் குரு பகவான் வந்து இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் அடுத்த வருஷம் இருபத்தி ஏழு முடிய ராசிக்கு சமசப்தமான ஏழாம் வீட்டு சஞ்சாரம் செய்ய இருப்பது உங்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பு என்பதால் இக்காலத்தில் மேலும் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு ராகு பகவான் ரெண்டாம் இடத்துலையும் கேது பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டு முடிய ராகு ஜென்ம கே ராசியிலும் கேது ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது குடும்பத்தில் நிம்மதியை குறைவு எடுத்து ஏற்படுத்தும் அமைப்பாகும். கணவன் மனையை விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பேச்சில் பொறுமையோடு இருப்பது நல்லது. உறவினர்களை அனுசரித்தது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் மிக அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் நோயில் உள்ள நோய்கள்லாம் விலகி மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மருத்துவ செலவு குறையும். புதுசாக புதுப்பொலிவுடன் காட்சி அளிப்பீர்கள். நெருங்கிய உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை நிலவும். மன மகிழ்ச்சி உண்டாகும். சுபிட்சமாக இருப்பீர்கள். எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிக்கும் அளவிற்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. குடும்பம் மற்றும் பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். குடும்பத்தில் தாராள தனவரவுகள் எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். வீடு வாங்கினா யோகம் உண்டாகும். வாங்குறதுக்கு இடம் வாங்கினாலும் வாங்குவீங்க, இல்லை பிளாட் வாங்கினாலும் பிளாட்டு, அப்புறம் வீட்டோடு வாங்கினாலும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உற்றார் உறவினர் சிறப்பாக இருக்கும். ஆதரவு. தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடும். கல்யாணம்னா வச்சுருந்தீங்கன்னா சிறப்பாக அது முடியும்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு சிறப்பான புத்திர பாக்கியம் கிடைக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சர்ப்பகிரகம் சாதகமற்றிருப்பால் ராகுகேது மட்டும் சரியில்லைனால கணவன் மனைவிடையே கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஒருத்தன் ஒருத்தன் விட்டு கொடுத்துப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்குற லாபம் கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற எளிதில் காப்பாற்ற முடியும். பெரிய தொகையையும் எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண்பீர்கள். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. கடந்த கால நெருக்கடியில் வந்து முன்னேற்றம் லாபம் உண்டாகும். புதுசாக தொழில் தொடங்கினாலும் தொடங்கலாம். அது வாய்ப்புகள் இனிமேல் சிறப்பாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வர வர இனி வருங்காலங்களில் எல்லாமே மாற்றுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், கவுளி அடிக்குது. உங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் நினச்சது அரசாங்க வேலை சரி, தனியார் வேலையும் சரி, நல்ல ஊதியத்தில் நல்ல சிறப்பான வேலை கிடைக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டுள்ளேன். என்னென்னா, நம்ம வாயிலேருந்து வர வார்த்தைகள் சிறப்பாக இருந்ததுன்னா அதுவே அமையும். இது நான் சொல்லலை இறைவன் சொன்னேன்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சி நீங்கள் அதை பார்த்துங்க. எதுக்காக சொன்னால், நம்ம வாயில் வாரத்துக்கு மகராசி என்பா ரைட், நம்ம மகராசி இந்த நம்ம நல்லா இருப்போம்னு நினச்சாலே மிகச் சிறப்பாக வருவீர்கள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு இது பொற்காலம் தான் என்று சொல்லலாம். எதிர்பார்க்கும் மாண்புமிகு பதவியெல்லாம் கிடைக்குது, மினிஸ்டர் பதவியெல்லாம் கிடைக்குது, வாய்ப்புகள் இருக்குது. எடுக்கும் முயற்சி சிறப்பாக இருக்கும். மறைமுக வருவாய் பெருகும். மக்களின் ஆதரவு சிறப்பாக இருப்பால் பெயர் பொருளுக்கு பங்கு பஞ்சம் இருக்காது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் சிறப்பாக இருக்கும். பட்ட பட்டு பாட்டிற்கான பலனை தடையின்றி பெற முடியும். பண வரவில் டிரான்சாக்ஷன் ஏதாவது தே தேக்கம் இருந்ததுன்னா அது கற்றி முற்றிலும் விலகி உங்களுக்கு வர வேண்டிய பணம் மானியம்லாம் வந்து சேரும். புதிய வழிமுறைகளை கையாண்டு நல்ல விளைச்சலை பெருக்குவீங்க. அரசு வழியில் உதவி ஏதாவது கிடைக்கணுன்னாலும் லோனு, அக்ரிகல்ச்சர் லோனு ஏதாவது சம்மந்தமாக வண்டி வாங்குற லோனு அதெல்லாம் கிடைக்கிறது நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அசையும் அசையா சொத்துக்கள் அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடன்கள் கடன்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் பைசல் பண்ணிவிடுவீங்க. பங்காளிடத்து ஒற்றுமை வரும். கலைஞர்களுக்கு கலைஞர்கள் சின்னத்திரை சினிமா நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு அவங்களெல்லாம் இருந்த தடைகள் நீங்கி எதிர்பார்க்கும் கதாபாத்திரங்கள்லாம் கிடைத்து உங்கள் கனவுகள் நிறைவேறும். புதுசாக வாடா பட வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரும், குமியும். பல ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீர்கள். ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுற மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்து படித்து பார்த்து போடுங்க.
ரசிகர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நீங்கள் கண்ணை மூட்டு வெளிநாடு போயிட்டு நடிச்சு கிடிச்சு நல்ல பேரும் பணமும் சம்பாதிங்க. எல்லாம் வல்ல இறைவன் வாழ்த்துக்கள். பெண்களை பொறுத்தவரையிலும் பெண்களுக்கு இந்த மகராசி எப்படி இருக்குன்னா, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அன்றாட பணிகள் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நினைத்தவரை கைப்பிடிக்கும் யோகம் கிட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவும். பொருளாதார உயர்வதால் குடும்ப பூர்த்தி தேவைகள் பூர்த்தியாகும். பிரிந்த உறவுகள் ஒன்று கூடி மகிழ்ச்சியை ஏற்ப ஏற்படுத்தும். தடைப்பட்ட புத்திர பாக்கியத்தை பெற்று மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பணி புரியும் பெண்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இனி ப்ரமோஷனை பற்றி கவலை தானாக உங்களை வீடு தேடி வரும். மாணவ மாணவியருக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலமாகும். பல சாதனைகள் செய்து அனைவரையும் பாராட்டுதலையும் பெறுவீர்கள். எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். வெளியூர் வெளிநாடு போய் வாய்ப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் படிக்கலாம். பேச்சு போட்டி கட்டுரை போட்டிகளை சிறப்பாக பரிசெல்லாம் அருமையாக தட்டி நம்பர் ஒன்னாக வந்துடுவீங்க. இதான் மகர ராசிக்கு இப்படி இருக்குது. எல்லாம் வல்ல இறைவர்கள் கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்வீங்க, இறைவன் நம்புங்க. உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்லதே செய்வார். அது அந்த மாற்றம் கிடையாது. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் கஷ்ட கஷ்டப்பட்டிருந்தாலும் இனி வருங்காலத்தில் நல்லதே செய்வார் அப்படின்னு நம்ம மனசார வேண்டிக்குவோம். உங்களுக்கும் எல்லாம் சிறப்பாக செ இருக்கணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். இனி வருங்காலங்களில் இறைவனை நம்பி எந்த ஒரு காரியத்தை செயல்படுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.